இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளியங்கிரி பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெள்ளியங்கிரி மலையை பற்றி நீங்கள் நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க. இந்த மலையோட ஏற்றம் எப்படி இருந்துச்சுன்ற எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஈஷா டெம்பிளில் இந்த சிவன் சிலையை, பெரிய சிவன் சிலையை பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெள்ளையங்கிரிக்கு அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி மலை அடிவாரத்துக்கு போய் ரீச் பண்ணும்போது ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ ஃபைவ் தேர்ட்டிக்கு அப்புறம் அந்த இடத்துல ரீச் பண்ணதுக்கப்புறம் கீழே போயிட்டு நாங்கள் போனதும் ஒரு இடத்துல அன்னதானம் ரெகுலராக போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மேலே போயிட்டு செக்கிங் ப பாயிண்ட்டுக்கு போனோம். ஸோ செக் பாயிண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக்ஸு மேலே அலோவ் கிடையாது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம எடுத்துகிட்டு போகிற பொருளில் என்ன ஏதாச்சும் பிளாஸ்டிக்ஸ் இருந்துச்சுன்னா அதை அதை எடுத்துகிட்டு, ஸோ எடுத்துகிட்டு போகிற ஸ்நாக்ஸோ இல்லை வேறு எதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் பொருளாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் மலை அடிவாரத்திலே வாங்கிடுவாங்க. அதுக்கு பதில் ஒரு நியூஸ் பேப்பர், அப்படி இல்லைன்னா அந்த ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு வந்துட்டு இந்த மெடிக்கல்ஸ்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு கவரில் நம்மளுக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த ஸ்நாக்ஸை போட்டு அவங்களவே நம்மளுக்கு ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகிறவங்க பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கீழே மலை அடிவாரத்தில் அந்த பாட்டிலுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் ஒரு ஸ்டி நம்மக்கிட்ட கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. ஸோ மலை ஏறிட்டு நீங்கள் திரும்ப இறங்கி அந்த வாட்டர் பாட்டிலை அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி ருபீஸை உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த வாட்டர் பாட்டிலில் நீங்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் ஹார்டான பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அதுக்கு எதுவும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஜஸ்ட்டு நம்ம போகிற வழியில் இந்த பிஸ்லரி பாட்டில்ஸ் இல்லை வேறு ஏதாச்சும் இந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்டே விற்கிற அந்த மாதிரியான பாட்டில்ஸ் வாங்கி எடுத்துகிட்டு போகிறோன்னும் போது இந்த மாதிரியான பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்க்கு மட்டும்தான் அவங்க டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் நீங்கள் பிளாஸ்டிக்ஸை அவாய்ட் பண்ணுறது பெ பெட்டர். ஸோ வீட்டிலேருந்து போகும்போது நீங்கள் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணும்போதே இந்த பிளாஸ்டிக்ஸ் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு செக்கிங் முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ செக்கிங் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மேலே போனீங்கன்னா கீழே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மலை ஏறுறதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக ஸ்டிக் தேவை. ஸோ அந்த குச்சி இல்லைன்னா நம்ம ஏறுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த குச்சி வந்து கீழே விற்கிறாங்க. ஒரு ஒரு குச்சியும் ரேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த குச்சியில் உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பெருசாக இல்லை, உங்களை விட ஹைட்டாக ரொம்ப பெருசாக இல்லாமல் உங்களால் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கான ஒரு சைஸில் நீங்கள் குச்சி பார்த்து ஸ்ட்ரைட்டான குச்சியாக வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் செக்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ அந்தாண்ட நீங்கள் போனீங்கன்னா ஏகப்பட்ட குச்சி மலை மாதிரி கூஞ்சி கிடக்கும். ஆல்ரெடி மலை ஏறுறவங்க வாங்கிட்டு போயிட்டு திரும்ப இறங்கி வந்து அந்த இடத்துல போட்டுட்டு இறங்குவாங்க. ஒரு சிலவங்க அந்த குச்சை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நடு வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது வழக்கமாக இருக்குது. ஸோ நாம் ஏறி இறங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குச்சை அந்த மாதிரி போட்டுட்டு வர இடத்துல பார்த்தீங்கன்னா மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கும். ஸோ நீங்கள் அங்கேருந்து அந்த குச்சை வந்து ஃப்ரீயாகவே அதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்துகிட்டு நீங்கள் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஏறும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு படி, ஒரு ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகளாக இருக்கும். அந்த படிக்கட்டுகள் வந்து படிக்கட்டுகளாக கரெக்டாக இருக்காது. ஸோ ஏன்னா அது மலையில் இருக்கிறதுனால அங்கங்கே அந்த அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஒரு கரெக்டான அலைன்மெண்ட்டில் இல்லாமல் தான் இருக்கும். ஸோ பார்த்து தான் நம்ம ஏறணும். ஸோ நாங்கள் ஏற ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு நாங்கள் ஏறும்போது அப்படியே இருட்டை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அந்த படிக்கட்டு ஏறும்போது ரொ நிறைய ஸ்டாமினா நம்மளுக்கு லாஸ் ஆகும். ஏன்னா நம்ம நார்மலாக ஃப்ளாட் சர்ஃபேஸில் ஏறுறது சரி, இல்லை மலையில் அந்த பாறைகள் பிடிச்சி ஏறுறதை தாண்டி படிக்கட்டுகளாக ஏறும்போது உடனே உடனே நம்ம ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கும் வச்சு ஏறணுன்னும் போது நம்மளுக்கு எனர்ஜி லாஸ் அதிகமாக இருக்கும். நமக்கு தேவையான ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், வா இல்லை தண்ணியாக இருக்கட்டும், இல்லை இந்த லெமன் சோடாவோ லெமனோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை நாமளே எடுத்துகிட்டு போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம இந்த மலைக்குள்ள இருக்கக்கூடிய கடைகளில் பார்த்திங்கன்னா ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க கீழேருந்து மேலே எடுத்துகிட்டு போட்டு விக் எடுத்துகிட்டு போயிட்டு விற்கிறதுனால அவங்க அதை வந்து அதிக ரேட்டுக்கு தான் விற்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நீங்களே எடுத்துகிட்டு ஏறுறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ மலை ஏற ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் இந்த ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுக்கிட்ட தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும், வெள்ளை விநாயகர் கோயில்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த விநாயகர் கோயில்கிட்ட நம்ம போனால் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டுகள் எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ படிக்கட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வழுக்குப்பாறை ஸ்டார்ட் ஆகும். வழுக்குப்பாறை பார்த்தீங்கன்னா நம்ம கூழாங்கல் பாறை மாதிரி இருக்கும், வழவழன்னு. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம கால் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செதுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த படிக்கட்டில் தான் நம்ம லை காலை வச்சு ஏறணும். கண்டிப்பாக அது வந்து ரொம்பவே ஸ்லிப்பரியாக தான் இருக்கும். அது அந்த பாறை ஏறும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக எல்லோரும் ஏறுங்க. மழை மழை பெய் பெய்யும் போதோ இல்லை ஈரப்பதம் இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல ஏறினீங்கன்னா ரொம்பவே இன்னுமே வழுக்கும், கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த வழுக்கு பாறை ஏறும்போது ரொம்பவே ஜாக்கிரதையாக நீங்கள் ஏறுங்க. ஸோ ஃபஸ்ட்டு மலை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி போகணும். செகண்ட் மலை வழுக்கு பாறை. தேர்டு நோ அந்த மலைக்கிட்ட தேர்ட் மலை ஸ்டார்ட் ஆகிற இடத்தாண்ட தான் இந்த வந்து பாம்பாட்டி சித்தர் குகைன்ட்டு இருக்கும். ஸோ அந்த பாம்பாட்டி சித்தர் குகையை தாண்டி நம்ம ஏறுற அதுக்கப்புறம் எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த பாறைகள் இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கும். அந்த பாறைகள் வழியாக தான் நம்ம ஏறி போகணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்த்து வரைக்கும் இதுவாக இருக்கும். அஞ்சாவது மலை அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் சர்ஃபேஸாக தான் போகும். சுற்றி நம்ம அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீல் இருக்காது. காட்டுக்கு வெளியில் வந்து ஓப்பன் ஸ்பேஸில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஏழாவது மலை ரொம்பவே கடினமாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு நம்ம வந்து மலை ஏறி வர்றதுல எந்த அளவுக்கு நம்ம கஷ்டத்தையோ எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சோ அதை விட இந்த ஏழாவது மலை ஏறும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே செங்குத்தாக ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாங்கள் போனப்போ எல்லோரும் பிரிஞ்சு பிரிஞ்சு தனியாக போவோம். ரெண்டு பேர் மூணு பேர்னு அப்படியே பிரிஞ்சிட்டோம். ஸோ நெட்வொர்க்கும் நம்மளுக்கு கிடைக்காததுனால யாரையும் காண்டாக்ட் பண்ண முடியல. ஃபைனலாக நாங்கள் போயிட்டு ஒரு நாலு மணிக்கு அந்த மாதிரி தான் அங்கே உச்சியை ரீச் பண்ணோம். ரீச் பண்ணதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம். வந்த கூட்டம் எல்லாமே அங்கே க்யூ நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த க்யூவில் நின்று மெதுவாக போயிட்டு நாங்கள் அந்த சாமியை பார்த்துட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மணலாக தான் இருக்கும், பாறைகள்லாம் இருக்காது. அந்த ஏழாவது மலை ஏற்றமும் சரி இறக்கமும் சரி பாறைகள் அந்த அளவுக்கு இருக்காது, மணலாக தான் இருக்கும். நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ட்ராவல் பண்ணி இந்த வெள்ளையங்கிரி மலையை சக்ஸஸ்ஃபுல்லாக ஏறி இறங்கி வந்துட்டோம்.